Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே ராஜாவாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகனா அது சனி பகவான் தான். சனி பகவான் பற்றி சொல்லணும்னா சனி பகவானை போல் ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி ஆட்டி வைப்பார். ஒருவருடைய வாழ்க்கை நல்லா போகுதுன்னா அதற்கு காரணம் சனியாக இருப்பார். ஒருவருடைய வாழ்க்கை கெட்டதாக போகுதுன்னா அதுக்கும் காரணம் சனியாக இருப்பார். ஒருவரை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. மனுஷனாகிய நம்மளை மட்டும் கிடையாது, கடவுளையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. சனீஸ்வரருக்கு இதனால் ஒரு பெயரே இருக்குது, நீதிமான் என்ற ஒரு பெயர். இப்பேற்பட்ட சனி பகவான் பற்றிய ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அசுர வேகத்தில் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்னோக்கி நகர போகிறாரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ர பயிற்சி என்று அழைக்கப்படும். இந்த நிகழ்வு கரெக்டாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அதாவது இந்த ஜூன் மாதம் இறுதி நாளில் நடக்க போகுது. ஸோ இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி பயங்கரமான தாக்கத்தை கொடுக்க போகிறாரு. அப்படி கொடுக்கக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். நேற்று மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், இன்னைக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் ஜோதிடம் ஆன்மீகம் இதெல்லாம் நம்ப மாட்டோம். ஆனால் சனி பயிற்சினா கண்டிப்பாக நம்புவோம். ஏன்னா சனி அந்த மாதிரி ஆட்டி படைச்சிருப்பார். அதனால் இந்த வீடியோவை வந்து நம்பாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதுவாக இருந்தாலும், அதாவது சனியால் நடந்திருந்தாலும் இப்போ நீங்கள் இதை கேட்கும்போது ரிலேட் பண்ணி கவனமாக இருக்க முடியும். அதனால் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க கூட இந்த வீடியோ ஒரே ஒரு டைம் பாருங்கள் ஃபுல்லாக. சரி வாங்க, சனி வக்ர பயிற்சி பலன்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டாம் பாதம் முதல் ரோகிணி நட்சத்திரக்காரங்க, அப்புறம் மிருகசீரிடம் ரெண்டாம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க, இவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிம்மதி பூத்து குலுங்குற மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்கள் நிலையை மாற்ற போகுது.
அட் the same time நீங்கள் பொறுமையும் பொறுப்பும் இருக்கணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் பொறுமையோடு செய்யணும். அதோடு அந்த பொறுமை மட்டும் இல்லாமல் எப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற பொறுப்போடு நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி வக்ர பயிற்சினால் உயர முடியும். சனி வக்ர பயிற்சியில் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க முடியும். உங்களுக்குள்ள அந்த திறமை ஒளிந்துக்கிட்டு இருக்கு, அந்த திறமையை தட்டி வெளியே கொண்டு வாங்க. அப்புறம் நிறைய பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் மாறி ஒரு சமநிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். இந்த சனி வக்ர பயிற்சியில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சமநிலை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பொருளாதாரம் உண்டாகுதுல்ல, இந்த சமநிலையான டைமில் முதலீடுகள்லாம் செய்து நாங்கள் தொழிலெலாம் வந்து பண்ணலாமா, இல்லை முதலீடு செய்து இடம் வாங்கலாமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா தாராளமாக முதலீடு நீங்கள் பண்ணி இடம் வாங்குறது, தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் எது பண்ணுறதாக இருந்தாலும் சிறிய முதலீடாக செய்யணும். அப்படி நீங்கள் சிறிய முதலீடு செய்து தான் பெரிய லாபத்தை பார்க்கணும். எடுத்தோடனே பெரிய முதலீடு பண்ணிட்டு பெரிய லாபம் கிடைக்கலையே அப்படின்ட்டு வருத்தப்படக்கூடாது. சில டைம் நஷ்டமாக கூட வாய்ப்பு இருக்குது. சனி வக்ர பயிற்சியில் என்ன நிலை வேணாலும் ஏற்படலாம். சனி ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டார். அதனால் என்ன முதலீடு பண்ணுறதாக இருந்தாலும் சிறிய அளவில் பண்ணி பெரிய அளவில் லாபம் பாருங்கள். ஸோ சிறுதுளி வெள்ளம் பெரு இதுங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப சிறிய முதலீடு செய்யுங்க, அப்புறம் பெரிய லாபத்தை பாருங்கள். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் தொழில் ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டாம். அப்படியே என்ன இருக்கோ அந்த மாற்றங்களை இருக்கிற போலவே வந்து கொண்டு போங்க. சிறு அலைச்சல்கள் கொஞ்சம் நிறைய இருக்கும். அந்த அலைச்சல்களுக்கு பின்னரே செயல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக முடிவடையும். ஒரு செயல் நமக்கு சாதகமாக முடிவடைக்கிறதுக்கு நீங்கள் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் சிறு அலைச்சல்கள் வரும், அதுக்கப்புறம் சாதகமாகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் உடல் ஆரோக்கியம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்து ரீதியாக நீங்கள் எதுவும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டாவே ஆரோக்கியம் உங்களுக்கு சீர சிறப்புமாக இருக்கும். அதனால் சரியான நேரத்தை ஆகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, அதாவது உணவை எடுத்துக்கொள்ளுங்க. பெற்றோர் வழியில் மருத்துவ செலவுகள் இருக்காது, அதில் உங்களுக்கு நிம்மதி உண்டு. உடன் பிறந்தவர்களோடு இணக்கமாக பழகுங்க இந்த சனி வக்ர பயிற்சியில். அப்படி பழகுனீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய பாண்டிங் உருவாகும். போட்டிகளால் பாதிப்பு இருக்காது. போட்டிகளால் நீங்கள் தைரியமாக வந்து இறங்கலாம். ஏன்னா போட்டிகளால் பாதிப்பு இருந்தால் தான் பிரச்சனை, பாதிப்பு இல்லாதப்ப நீங்கள் இறங்கலாம். அரசு வழியில் தொடர்ந்த கெடுபிடிகள்லாம் குறைய தொடங்கும். மனதுக்கு இனிய மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அமையும். வசிக்கக்கூடிய வீட்டை மாற்றிட்டு வேறு வீட்டுக்கு போகிறது அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு நேரம் கால்நிலையை பார்ப்பீங்க. இப்போ உங்களுக்கு நேரம் கால்நிலை சூப்பராக இருக்குது, அதனால் மாறலாம். மனதுக்கு இனிய மகிழ்ச்சி தரக்கூடிய பயணம் இருக்கிறது, வீட்டை மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இந்த சனி வக்ர பயிற்சியில் பலன் கிடைக்கும்.
அப்புறம் நீங்கள் சுறுசுறுப்போடு விவேகத்தோடு காரியங்கள் செய்யணும். இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றி உடனே பெற முடியும். பண விஷயங்களில் மட்டும் எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், அதில் கவனமாக இருங்க. புதிய கடன்கள் என்று எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னாவே போதும். அப்புறம் வழக்கு விஷயங்களில் விட்டு கொடுத்து நடந்துக்குங்க. அப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு பெற முடியும். உங்களுடைய தனித்துவமான செயல்களால் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் பயனடைகிற மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சமுதாயத்தில் கூட உயர்ந்தவரை சந்தித்து அவர்கள் மூலம் செய்தொழிலை விரிவுபடுத்துறது போன்ற அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் சிறிது கண்டிப்போடு நடங்க. அவங்கக்கிட்ட இப்போ நீங்கள் சிரிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நீங்கள் அவங்கக்கிட்ட கண்டிப்போடு நடங்க. இது ஒன்று மட்டும் சொல்லப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு உண்டு என்று இந்த பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன நடக்கும்னா பணவரவும் பதவி உயர்வும் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தை உத்தியோகத்தில் காண்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு குறையும் என்பதனால அவர்களை பற்றி பிறரிடம் பேசாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு மௌனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அலுவலக ரீதியான பயணம் அனுகூல பலன்களை தரும். புதிய பயிற்சிகளை மேற்கொண்டு புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை முனைப்போடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா லாபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இலக்கை வைத்து அடைய முடியும். கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்போடு இருப்பாங்க. கடன் கொடுக்காம கரராக பேசுனீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். பொருளாதார வளமும் நன்றாக இருக்கும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல்களுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா விளைச்சலை பெருக்கத்தை காண்பீங்க. திறமைகள் வீண் போகாது. இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ விடிவு காலம் கிடைக்கும். சக விவசாயிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உப தொழில்களில் கவனம் செலுத்துங்க. விவசாயிகளுக்கு இந்த ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் என்ன நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா தைரியமும் ஆற்றலும் மிகுதியாக கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. கட்சி தலைமையிடம் நற்பெயரை எடுப்பீங்க. வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு காண்பீங்க. சோனி வக்ர பயிற்சியில் இந்த மாதிரி அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சாதகமான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த டைம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சனி வக்ர பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி பண்ணலாமா? அப்படி பண்ணிங்கன்னா மன நிம்மதி அடைய முடியுமா? வருமானம் கூட கூடுதலாக கிடைக்குமா? கடமைகளை கண்ணும் கருத்துமா இருக்கணுமா? தன்னம்பிக்கையோட சுறுசுறுப்பாக பணியாற்றணுமா? அப்படி பணியாற்றுனீங்கன்னா உங்கள் கலைத்துறையில் சாதிக்க முடியுமா? அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உறவினர்களிடம் அன்போடு நடக்கணுமா, வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணுமா, கணவரோட அன்பு பாசமும் அதிகரிக்கும், உங்கள் கடமைகளை சரிவர ஆற்றணும், ஆன்மீகத்தில் மனதை செலுத்தணும், பணம் மிகுதியாகவே வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு இந்த ஸ்பெஷல் விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கும் நான் நம்புகிறேன். அப்புறம் மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் வலிமை பெற உடற்பயிற்சிகளையும் மன வலிமை பெற யோகா போன்றவைகளையும் இந்த சனி வக்ர பயிற்சியில் மேற்கொள்ளும். விளையாட்டுகளில் வெற்றி பெற முடியும். இந்த டைம் மனநிறைவோடு வாழ முடியும். அதனால் இந்த சனி வக்ர பயிற்சியில் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கெட்ட பலன்கள் எல்லாமே வந்து அழிந்து நல்ல பலன்கள் கிடைக்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா துர்கை வழிபாடு. இந்த வழிபாடு செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனி வக்ர பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ சனி வக்ர பயிற்சி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம், இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக நாளைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலனோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.